மாறன் சீரியலில் அடுத்த வாரத்துக்கான வேறு லெவல் செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியும் ராகவன் ரெண்டு பேரையும் ராமச்சந்திரன் வந்து கடையில் வந்து டம்மி ஆக்கிட்டாங்க. மொத்தம் எல்லா பொறுப்பையும் வந்து வீரா கிட்டையும் இந்த பக்கம் கார்த்திக்கிட்டையும் கொடுத்து மாஸ்க் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம் ராமச்சந்திரன். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்மணி வந்து செம கோவத்தில் வந்து போகிறாங்க மாடிக்கு. மாடிக்கு போய் கார்த்திக்கிட்ட வந்து என்ன உங்களால் வந்து இவ்வளோ தூரம் வந்து கடையில் வந்து இப்படி நஷ்டம் வர்ற லெவலுக்கு வந்து நீங்கள் கவனமாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஏற்கனவே கார்த்திக் வந்து ரொம்ப கோவத்தில் இருந்தவங்க வந்து அவங்க அண்ணி க கண்மணியை பார்த்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் என்கிட்ட வந்து இந்த கடை விஷயத்துலலாம் வந்து என்ன கேள்வி கேட்குற உரிமைலாம் உங்களுக்கு யார் கொடுத்தது? உங்கள் லிமிட் என்னவோ அதோடு இருந்துக்கங்க. என்கிட்ட வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்குறது இதோட முதலும் கடைசியுமா இருக்கட்டும். உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? என்ன வந்து கேள்வி கேட்குறது கடை விஷயமா, இதில் இந்த மாதிரி வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி திட்டிட்டு கண்மணியை வந்து கிளம்பி கீழே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இவன் என்ன இந்த அளவுக்கு திமிரா பேசுகிறான், முதல்ல வந்து இவனை கார்த்திக்கிட்ட வந்து இந்த கடையை வந்து முதல்ல கடையை விட்டு பெரட்டணும், அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து கீழே போய் ராகவன் முன்னாடி வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னாச்சு கண்மணி, என்ன நடந்துச்சு, யார் என்ன சொன்னா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அழுதுகிட்டே வேண்டாம் விட்டுருங்க, நான் இனிமேல் கடைக்கெல்லாம் வரல அப்படின்னு. உன்னை யார் சொன்னது, என்ன சொன்னா, நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன்னு நான் தான் உனக்கு சொல்லியிருக்கேன்ல, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்க, மாறன் சொன்னானா இல்லை இது வீரா ஏதாவது சொன்னாலா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை உங்கள் தம்பி வந்து கார்த்திக் வந்து சொன்னான் அப்படின்னு சொன்னா. கார்த்திக் என்ன சொன்னான் அப்படின்னா, இல்லை கடையில் இந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் விஷயத்தில் வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சுல, லாஸ் ஆச்சு, அதான் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு போனேன், என்ன உங்களுக்கும் இந்த கடைக்கு என்ன சம்மந்தம், தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னோடனே, நீ வா கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு ராமச்சந்திரன் முன்னாடி வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இப்போ எனக்கு அதெல்லாம் தெரியாது, கண்மணியை வந்து இந்த கடையில் வந்து கேள்வி கேட்குற உரிமையே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறான். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், அவளை திட்டுறதுக்கு இவன் யார், முதல்ல வந்து மரியாதை கொடுத்து மரியாதை எடுக்கணுங்கிறது கூட தெரியாது, கண்மணியை சொன்னாலும் என்ன சொன்னாலும் ஒன்றுக்கு ஒன்று வேற யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ராகவன் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் வந்து சத்தம் போடுறாங்க கார்த்திகை, இங்கே பாருடா, கடைன்னா ஒரு லாபம் நஷ்டம் இதெல்லாம் வரதான் செய்யும், அதுக்காக வந்து நீ வந்து கண்மணி கிட்ட இப்படிலாம் வந்து பேசியிருக்க கூடாது, உனக்கு ஆயிரம் வந்து பிரச்சனை இருந்தாலும் வேலையில் வந்து நம்ம வந்து புத்திசாலித்தனமாக தான் இருக்கணும், ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க, அவங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னோன்னே, மன்னிச்சிருங்க, இல்லைப்பா நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, கடையில் வந்து நான் ஒரே ஆளே வந்து எல்லா வேலையும் எப்படி என்னால் பார்த்துக்க முடியும், நல்லா யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, ஆ இதுக்கு ஒரு நான் ஒரு நல்ல தீர்வு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு எல்லாரையும் வர சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ராமச்சந்திரன் வந்து கடையில் வந்து எல்லாருக்கும் வந்து வேலையை பிரித்து கொடுக்குறாங்க. இங்கே பாரு, இனிமேல் பர்ச்சேஸ் விஷயம் எல்லாமே வந்து கார்த்திக்கு வந்து பார்த்துக்கட்டும், வீரா நீ வந்து அக்கௌண்ட்ஸும் சேல்ஸ் விஷயம் எல்லாமே வந்து டேலி பண்ணி கரெக்ட் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கண்மணிக்கு வந்து அதிர்ச்சியாகி நிற்கிது. ராகவா நீயும் சரி கண்மணியும் சரி என்ன வியாபாரம் வந்து கடையில் உள்ளது விஷயத்தை மட்டும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிப்பா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ராகவன் கிட்ட வந்து கண்மணிக்கு வந்து எல்லா விஷயங்களும் புரிஞ்சிருது.
நம்மளை வந்து வேறமாக ஒதுக்கி வச்சுட்டாங்க இந்த கடையில், இனிமேல் நம்ம செய்கிறதுக்கு உண்டான எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு உங்கள் அப்பா வந்து சொல்லாமல் சும்மா பேருக்கு டம்மி ஆக்கி வச்சுருக்காங்கங்கிறாங்க. அது அதோட முடியுது promo.